ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டேனா எப்போவுமே நம்ம ஒரே வீடியோவாக போடுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்குமே பாக்யலட்சுமி, சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இது மூணு வீடியோவையும் ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். மூணு சீரியலுமே இன்றைக்கி வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி பார்த்துடலாம். பாக்யலட்சுமியில் வந்து எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. அங்கே நடந்திருக்கிற ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க, என்னது இது இவ்வளோ ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்க பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்கு இனியா வந்து சொல்கிறாங்க, இல்லை தாத்தா, பாட்டி வந்து நல்லா பெருசாக மண்டபத்திலே அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா தான் இந்த மாதிரி வந்து கோயிலில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஈஸ்வரி அப்படி அப்படின்றாங்க. ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரே வெக்க வெக்கமாக வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒவ்வொருத்தவங்களா ரிலேஷன்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரையும் வாங்கன்னுலாம் welcome பண்ணுறாங்க. அப்புறம் ஹோட்டலில் வேலை பார்க்குறவங்க தான் எல்லாருமே வந்து இங்கே மண்டபத்தில் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தாத்தா வந்து கேட்குறாங்க, ஏம்மா அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்க வேண்டியவங்கெல்லாம் எல்லாம் இங்கே இருக்காங்க, அங்கே யாரும்மா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்க பாக்யா வந்து இல்லை மாமா, நான் இன்னைக்கு ஹோட்டலுக்கு வந்து லீவ் விட்டுட்டேன் அப்படின்றாங்க. இதுக்காக ஏம்மா லீவெல்லாம் விட்ட அப்படின்றாங்க. இருக்கட்டும் மாமா, இது வந்து உங்களுக்கு 80வது பிறந்த நாள், இதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நாள் லீவ் விடுறதுலலாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி கிஃப்டோட வந்து வராங்க. அவரும் வந்துட்டு தாத்தாக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு, இதெல்லாம் எதுக்குப்பா கிஃப்ட் எல்லாம் அப்படின்றாங்க. ஐயோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க, 80வது பிறந்த நாள், எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்க அம்மா வரலையா அப்படின்றாங்க. அம்மாவும் வந்து கிளம்பிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அப்புறம் கிளம்புற டைம்ல முடியாம போயிடுச்சு, அதனால வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பாக்யாவோட கண்ணு பாட்டியோட கண்ணெல்லாம் வந்து வாசலையே பார்க்குது, எழில் வராரா வராரான்னு சொல்லிட்டு அதையே பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செழியன் போயிட்டு அந்த அர்ச்சகர்கிட்டலாம் பேசுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிறந்த நாள் ஏற்பாடெல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து எங்கே கிளம்பி போயிருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயத்துக்கு தான் கிளம்பி போகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு அதையே யோசிச்சுட்டு இருக்காரு. உள்ளேருந்து ராதிகா வந்து பார்த்துட்டே இருக்காங்க. இவருக்கு தானே ஏதோ பேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கப்புறம் காஃபி எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்காக வராங்க ராதிகா. உடனே கோபி வந்து ஏதோ சொல்ல போறாரு. அது வந்து ராதிகா என்னென்ன அப்படின்னது நான் அவங்க கிட்ட ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. ஏன்னா ராதிகாவுக்கு வந்து புரிஞ்சு போச்சு, ஏதோ அவங்க ஃபேமிலியை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுக்கு வந்து அவங்களை கேட்கறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால அவங்க வந்து போயிடுறாங்க. அப்புறமும் கோபி வந்து ச்சே என்ன இவ ஒரு புருஷனான ஒரு விஷயம் வந்து சொல்ல வரேன், அதை கூட காது கொடுத்து கேட்காம அவ பாட்டிக்கு போறா, இருக்கட்டும் என்னவா இருக்கும், ஆனா எல்லாரும் சந்தோஷமா கிளம்பி போனாங்களே எங்க போயிருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம செல்ல பையன் செழியனுக்கு மறுபடியும் கால் பண்ணி பார்க்கலாம், அவன் கண்டிப்பா வந்து ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கால் பண்றாங்க. மறுபடியும் செழியன் வந்து பாத்தீங்கன்னா ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு, எடுக்க மாட்டேன்றாரு. இனியா வந்து ஜெனிட்ட கேட்குறாங்க, ஜெனி அக்கா என்னக்கா இன்னும் எழிலண்ணனை காணோம், வருமா வராதா தெரியலையே அப்படின்னதும், எனக்கு எப்படி இனியா வந்து தெரியும் அப்படின்னதும், என்னக்கா இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னதும் உடனே வந்து ஜெனி சொல்கிறாங்க, கூப்பிட்டுருந்தா தானே அவன் வருவான், அதுதான் அவன் வந்து ஆன்ட்டி கூப்பிடலையே எப்படி வருவான் அப்படின்னதும் என்னக்கா அதுக்காக, ஆனால் அம்மா வந்து வருவான் வருவான்னு அவ்வளோ நம்பிக்கையாக வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ நானுமே சொல்கிறேன் கண்டிப்பாக எழில் வந்து வருவான் அப்படின்றாங்க. என்னக்கா நீங்கள் இப்படியும் பேசுறீங்க அப்படியும் பேசுறீங்க அப்படின்னா என்ன நீ, நான் என்ன பதில் சொன்னாலும் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, அமைதியே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எழில் வருவான் சரியா, அவனால் இங்கே நம்மளெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது, டெஃபினட்டாக அவன் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழில் நிலாவோட இருக்காங்க. அப்போ அமிர்தா வந்து வெளியில் போயிருக்காங்க. அம்மா எங்கே அப்படின்னு நிலா கேட்கும்போது அம்மா வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க எழில். நம்ம ஏன் போகல அப்படின்னதும் அதுதான் எனக்கும் தெரியல பாப்பா, நம்ம வந்து வரேன்னு சொன்னப்பையும் உங்கள் அம்மா வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக அமிர்தா வந்து பெல் அடிக்கிறாங்க. எழில் போய் கதவை திறக்கிறாங்க. ஏன் அமிர்தா நாங்கள் கோயிலுக்கு வரேன்னு சொன்னப்பையும் நீ வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எழில் வந்து சொல்லியிருக்காரு நிலா பாப்பாட்ட, இந்த மாதிரி தாத்தாக்கு வந்து பிறந்த நாள், அதனால அம்மா கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லி தான் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அமிர்தா வந்ததுமே வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகல அப்படின்றாங்க. கோயிலுக்கு போறியா, அப்புறம் எங்க போன அப்படின்னதும் இந்த மாதிரி வந்து ஒரு வாட்சை வந்து காட்டுறாங்க. தாத்தாவோட பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் கொடுக்க வேணாமா அதுக்கு தான் அப்படின்னதும் அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கே போகலையே, சரி இந்த கிஃப்ட் வாங்க உனக்கு எது காசு அப்படின்னதும் இந்த மாதிரி என்னோட மோதிரத்தை வச்சு இந்த கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டேன் அப்படின்றாங்க. என்ன நீ உனக்கு கொஞ்சமாவது வந்து ஏதாவது இருக்கா, என்ன கேட்காம நீ ஃபர்ஸ்ட் எப்படி இதை வந்து செய்யலாம், முதல்ல நான் பிறந்த நாளுக்கு போக போறதே கிடையாது, அப்படி இருக்கும்போது உன்னை யார் வந்து மோதிரத்தை வச்சு இந்த கிஃப்ட்டை வேற வாங்க சொன்னா அப்படின்னதும் உடனே அமிர்தாக்கும் இவருக்கும் வாக்குவாதம் ஆரம்பிக்குது. அமிர்தா சொல்றாங்க, அங்க எல்லாரும் உங்களை வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, நீங்க போகலன்னா அதுவே தாத்தாக்கு வந்து ஒரு ஏக்கமா ஆயிடும், அதனால கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தோப்பார் அமிர்தா, தாத்தாவோட பிறந்த நாளுக்கு போகணுன்றது எனக்கு முக்கியமான விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஆனா நீ வராம அந்த இடத்துக்கு நான் மட்டும் எப்படி போவேன்னு நீ வந்து நினைச்ச, நீ இல்லாம நான் எப்படி அங்க வந்து போக முடியும் அப்படின்னதும் ஐயோ எழில், நான் வந்து அங்க வந்தா தேவையில்லாம ஏதாவது பிரச்சனையாகும், அதுக்காக நீங்க வந்து போகாம இருப்பீங்களா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வாக்குவாதம் வந்து நடந்துட்டு இருக்கு. நீ வராம உன்னை மதிக்காத ஒரு இடத்துக்கு நான் வந்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ஃபங்க்ஷனுக்கு வர சில சொந்தக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பாட்டி இப்போ மேடையில் போய் உக்காந்தாச்சு. அங்கே வந்து பூஜாரி வந்து அதுக்கு தேவையான மந்திரம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர சொந்தக்காரங்களெல்லாம் வரவேற்றுட்டு இருக்கும்போது ஒரு 2 பேர் வந்து வராங்க. அவங்க வந்து ஈஸ்வரி பாட்டி சித்தி சித்தின்னு கூப்பிடுறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, கோபி வந்து வரலையா அப்படின்னதும் கோபி எல்லாம் இங்கெல்லாம் வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன இருந்தாலும் அவன் தானே பையன், அவன் தானே வந்து இதெல்லாம் முன்ன இருந்து செய்யணும் அப்படின்னதும் உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து பையன் தான் செய்யணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா, எங்கள் பொண்ணு செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்யா நீ மேடைக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்யா உடனே மேடைக்கு போகிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இவ தான் எங்கள் பொண்ணு, எங்கள் பொண்ணு எங்கள் பேர பசங்க இவங்கெல்லாம் தான் இந்த எல்லாத்தையும் முன்ன நின்று நடத்துகிறாங்க, போதுமா, எங்களுக்கு கோபி எல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் அப்பயும் அவங்க வந்து விடமாட்டேன்றாங்க. என்ன இருந்தாலும் வந்து கோபி தானே உங்க பையன், பேரை இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதுமா, பையன் வந்து இருக்க வேண்டாமா, 80வது பிறந்த நாளுன்றது எவ்வளோ பெரிய விஷயம், அதுக்கு வந்து பையன் வந்து இருக்க வேண்டாமா, அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து ஜெனிக்கே கோவம் வந்துடுது. ஜெனி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்க? தாத்தாக்கு 80வது பிறந்த நாள்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பிட்டு போகதானே வந்தீங்க. அங்கே பாருங்க சாப்பாடு போடுறாங்க, போய் சாப்பிடுங்க பேசாமல். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயம்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, போங்க போங்க அப்படின்னு ஜெனி வந்து சொல்லிடுறாங்க. உடனே செழியனுக்கு ஒரே குஷியாயிடுது. ஏய் ஜெனி பாத்தியா சூப்பராக வந்து இது பண்ணிட்டே அப்படின்னு. அது பின்ன என்ன, வந்தால் ஃபங்க்ஷனை மட்டும் அட்டன் பண்ணுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் குடும்ப விஷயத்தை வந்து இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு லேடிஸுமே பேசாமல் வந்து போயிடுறாங்க. பேரன்னு சொல்றீங்க, எழில் எங்கன்னு எழில வேற கேட்குறாங்க. அதெல்லாம் எழிலாம் வருவான், ஷூட்டிங் போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ அமிர்தா வர வேண்டியதானு சொல்லி நோண்டி நோண்டி அவங்களாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஜெனி கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து தாத்தாவையும் பாட்டியும் மாலை மாற்ற சொல்லி சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே வெக்கமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து தாத்தா வந்து பாட்டி கழுத்துல மாலை போடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து மாலை போட சொன்னா பாட்டி வந்து வெக்கப்பட்டுட்டே நின்றுட்டே இருக்காங்க. எல்லாரும் போடுங்க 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 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் பாட்டிக்கு ஒரே வெக்கம். அதுக்கப்புறம் வந்து கீழ இருந்து ஒரு சவுண்டு வந்து கேக்குது. என்ன ஈசு வெக்கமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. உடனே திரும்பி பார்த்தா எழில், அமிர்தா, நிலா 3 பேரும் வந்து ஹாப்பியா நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் இவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப அப்படியே பூரிப்பாயிடுது, ஒரே ஹாப்பி ஆயிடுது. பாட்டிக்கு அப்படியே கண் கலங்கி போயிடுது. இந்த ஒரு ஹாப்பி நோட்டோட இந்த வாரத்துக்கான பாக்யலட்சுமி வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் இந்த விஷயம் எப்படி கோபிக்கு வந்து தெரிய வருது, அவர் எப்படி கரெக்டாக இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறாருன்றதெல்லாம் நம்ம அடுத்த வாரம் எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து காட்டியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ ஃபர்ஸ்ட் நேத்து மனோஜ் வந்து ஹாலில் போட்டிருக்கிற அந்த கட்டிலோட காலில் வந்து இடிச்சுக்கிறாரு இல்லையா, அதுக்காக முத்து கிட்ட நல்லா வாங்கியும் கட்டிக்கிறாரு. கண்ணை வந்து கீழே பார்த்து நடக்கணும், நீ என்னென்ன மேலே பார்த்து நடந்தா அப்புறம் இடிச்சுக்க தான் செய்வ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து முத்து வந்து மீனாவை கூப்பிட்டு சொல்றாங்க, மீனா நம்ம கட்டிலுக்கு வந்து நிறைய கண் திருஷ்டி பட்டுருச்சு, சீக்கிரமா நம்ம வந்து ரூமை கட்டி கட்டில கொண்டு போய் மேலே வந்து போட்டுடணும் சரியா அப்படின்னதும் ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆமா எப்படிதான் இவன் ரூமை கட்டுறாங்க நானும் பாக்குறேன் அப்படின்ட்டு வழக்கம் போல விஜயா வந்து புலம்பிட்டு போயிடுறாங்க. இந்த சீனை வந்து ஒரு 2 நிமிஷம் காட்டுறாங்க. வழக்கம் போல முத்து வந்து கிண்டல் பண்றது, அப்புறம் விஜயா வந்து கோச்சிட்டு போறது, மீனா வந்து அதுக்கு தகுந்த பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. இந்த மாதிரி அவங்க மீனா போனதுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, என்ன மீனா குஷியாக இருக்கு, அப்போ வந்து நேற்று நாங்கள் சொன்ன மாதிரியே வந்து நடந்துருச்சா, முத்துவோட கோவம் போயிடுச்சா, முத்துக்கு பிடிச்ச சிக்கன் கிரேவி வந்து நீ செஞ்சு கொடுத்துட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து கோவம் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்போ நாங்கள் சொன்ன மாதிரியே தானே நடந்திருக்கு அப்படின்றாங்க. அதுதான் இல்லை, ஆனால் நான் என்னோட சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து நான் பண்ணது தப்பு, நான் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்காக வந்து ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற நீ, இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாதான்க்கா நான் சொல்றேன், அவர் வந்து அவர் பண்ணது தப்பு, நான் உங்க அம்மா வீட்டுக்கு உன்னை போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் யாரு அப்படின்ற மாதிரி வந்து அவரே வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு, அதுதான் நடந்தது அப்படின்ட்டு மீனா வந்து சொல்றாங்க. பரவாயில்லையே உன் புருஷன் இந்த அளவு வந்து உன்னை புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கும் போதே சீதா வந்து கால் பண்றாங்க மீனாக்கு.
சொல்லு சீதா என்ன விஷயம் அப்படின்னதும், அக்கா நீ இப்பயே ஒரு 10 முழ பூவை வந்து எடுத்துட்டு நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு வாக்கா அப்படின்றாங்க. ஏன் சீதா என்ன விசேஷம், அங்கே ஏதாவது வந்து ஸ்பெஷலான நாள் ஏதாவது கொண்டாடுறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அக்கா வான்னா வாயேங்க்கா, அதுக்கு எதுக்கா இவ்வளோ கேள்வி கேட்குற, நான் சொன்ன மாதிரியே நீ பூவை எடுத்துட்டு வா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அந்த கடையிலேருந்தே பூவை எடுத்துட்டு மீனா வந்து இந்த மாதிரி சீதா வந்து வர சொல்கிறான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் போனதுமே சீதா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மீனாக்காக. என்ன விஷயம் சீதா, அவசரமாக வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து சீதா வந்து சொல்கிறாங்க, அக்கா வந்து எங்கள் மேனேஜர் வந்து சொன்னாங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு பூ வேணும்னு சொன்னாங்க. அதான் நான் உடனே வந்து அவர் வந்து கேட்டார், உங்கள் வீட்டில் பூ வியாபாரம் தானம்மா பண்ணுறாங்க, கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. அதனால தான் நான் உனக்கே உடனே ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் அப்படின்னா நீ அம்மாவுக்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதானே, அம்மாவுக்கு வந்து ஒரு வியாபாரம் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அக்கா இவ்வளோ தூரம் வந்து ஒரே மாதிரி அம்மாவாலெல்லாம் கொண்டு வந்து பூ கொடுக்க முடியாதுக்கா, நீ வந்து வண்டியில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவ. அது மட்டும் இல்லாமல் இப்போதான் நான் வேலைக்கு வர ஆரம்பிச்சிட்டல, அம்மாவை வந்து பூவெல்லாம் கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன்க்கா, ஆனால் அம்மா தான் வந்து கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அப்போது நீ வந்து எனக்கு ஆர்டர் வாங்கி தர அளவு நீ வந்து பெரிய மனுஷி ஆயிட்டல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் வந்து இப்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் ரெகுலராக பூ வேணும்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் ஃபவுண்டர்ஸ் டே அப்படி இப்படின்னு ஃபங்க்ஷன்லாம் இருந்தால் நிறைய பூவெல்லாம் தேவைப்படும், அது எல்லாமே உனக்கே கொடுக்க சொல்லி நான் சொல்லிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சீதா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்பா வந்து இல்லைன்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சீதா சொல்கிறாங்க, அப்பா இல்லைன்னு நான் எப்போவுமே நினச்சதில்லக்கா, உன்னை தான் நான் வந்து அப்பா ஸ்தானத்துல இருந்து பார்க்குறேன், எங்களுக்காக தானே நீ வந்து ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்க, எவ்வளோ நாள் தான்க்கா நீ எங்களுக்காகவே செய்வ, நீயும் பாவம் மேலே வந்து ரூம் கட்டுறதுக்காக நீயும் மாமாவும் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இது வந்து உனக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு தான்க்கா இந்த ஆர்டர் வந்து உனக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சீதா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாக்கா மேனேஜர் வந்து பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மேனேஜர் ரூமுக்கு மீனாவை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க சீதா. அப்போ கரெக்டாக ரோகிணி வந்து வராங்க. டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. டாக்டரை பார்க்கறதுக்காக ரோகிணி வந்து ரிசப்ஷனில் சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மேனேஜரை பார்க்க போன இவங்க ரெண்டு பேரும் வந்து வந்துடுறாங்க. வந்ததும் வந்து ரோகிணி உட்காந்துட்டு இருக்கிறது சீதா வந்து பார்க்கறாங்க. பார்த்துட்டு மீனாட்ட சொல்றாங்க, அக்கா அங்க பாருக்கா யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னதும் மீனா பார்த்துட்டு இந்த தடவை மீனா வந்து கொஞ்சம் உஷாராயிடுறாங்க. உடனே அக்கா எதுக்கு வந்திருக்காங்கன்னு போய் கேளுக்கா அப்படின்னதும் அவங்க ஏதாவது செக்கப் வந்திருப்பாங்க அப்படின்னதும், அக்கா செக்கப்புக்குன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ஒருவேளை அவங்க கன்சீவா இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல உடனே மீனா வந்து சொல்றாங்க, நீ வேற சீதா சும்மாரு, இதே மாதிரிதான் போன தடவை நான் நினைச்சு அது வீட்டுல வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு, இனிமே வந்து என் விஷயத்துல எல்லாம் தலையிடாதீங்க, ஒரு பவுண்டரி இருக்கு எதுக்குமே, அதை மீறி நீங்க வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை கண்ணா பின்னான்னு திட்டிட்டாங்க, அதனால அவங்க எதுக்கு வந்தா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா, நான் போய் ரிசப்ஷன்ல கேட்கறேன் அப்படின்றாங்க சீதா. அதெல்லாம் வேணாம் சீதா, யாரோ என்னமோ பண்ணிட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படின்றாங்க மீனா. இருக்கா நான் போய் எதுக்கும் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல போய் கேட்கறாங்க சீதா. கேட்டதும் அங்க வந்து உங்களுக்கு வந்து நீங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் தானே, அதை மட்டும் பாருங்க, பேஷண்டோட டீடைல்ஸ்னா நீங்க எதுக்கு கேட்குறீங்க அப்படின்றாங்க அந்த ரிசப்ஷனிஸ்ட். அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க, இல்ல இவங்க வந்து இவங்க பேர் வந்து ரோகிணி தானே, இவங்க வந்து எங்கள் அக்காவோட கோ சிஸ்டர், அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கவும் ரோகிணி கரெக்டாக அதுக்குள்ளார வந்து உள்ளே போயிடுறாங்க செக்கப்புக்கு. அதுக்கப்புறம் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க செகண்ட் ப்ரெக்னென்சிக்காக டெஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு செகண்ட் ப்ரெக்னென்சியா, இல்லைங்க மொதல் குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க செகண்ட் ப்ரெக்னென்சின்னு தான் ரிப்போர்ட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு சீதாக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் மீனாட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன சீதா செக்கப்புக்கு தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாக்கா செக்கப்புக்கு தான் வந்திருக்காங்க, ஏதோ டெஸ்ட் எடுக்க தான் வந்திருக்காங்க, ஆனால் அவங்க வந்து செகண்ட் ப்ரெக்னன்சிக்காக டெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, ரோகிணிக்கு தான் இன்னும் குழந்தையே இல்லையே, அது எப்படி அவங்க ஏதோ தப்பாக சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே சீதா வந்து சொல்கிறாங்க, இல்லைக்கா அப்படிலாம் ஹாஸ்பிட்டலில் வந்து தப்பான டீட்டெயில்ஸ்லாம் யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க, அவங்க ரிப்போர்ட்டில் வந்து அப்படி தான் இருக்குது, செகண்ட் ப்ரெக்னன்சிக்காக வந்து சில டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சீதா சொன்னதும் மீனாக்கு வந்து பயங்கர ஷாக் ஆயிடுது. அப்படியே அசந்து போயிடுறாங்க. என்னக்கா இப்படி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, என்னவாக்கா இருக்கும், நீ வந்து அவங்க கிட்ட கேளுக்கா கேளுக்கா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே வேணாம் சீதா, இந்த விஷயம் வந்து அம்மா கூட தெரியக்கூடாது, இப்போதைக்கு இந்த விஷயத்தை பற்றி யாருக்குமே வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு வந்து ஒரே ஷாக் ஆயிடுது. அப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க மீனா. அப்புறம் ரோட்ல வரும்போது எல்லா இடத்துலையும் அதையே நினச்சிட்டு வராங்க. ஒரு ஆட்டோவில் வேற மோத போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோக்கார் கூட திட்டுறாரு, ஏமா ரோட்ல வரும்போது பார்த்து வரமாட்டியாமா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. திரும்ப திரும்ப மீனாக்கு வந்து எப்படி செகண்ட் ப்ரெக்னன்சி எப்படி செகண்ட் ப்ரெக்னன்சின்னு அதுவே அவங்களுக்கு வந்து தோணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து வந்தால் கரெக்டாக முத்து வந்து ஒரு சவாரிக்கு வந்து கிளம்புறாரு. அது ஏதோ ஒரு பிரசவ சவாரி போல இருக்கு. அப்போ முத்து வந்து கேட்குறாங்க, சார் மொதல் குழந்தையா ரெண்டாவது குழந்தையான்னு கேட்குறாங்க. ஏன்பா இதெல்லாம் கேட்பியா அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்து சொல்றாங்க, இல்லை சார் மொதல் பிரசவமாக இருந்தால் இலவசம் சார், ரெண்டாவது பிரசவம்னா உங்களால் முடிஞ்சது கொடுங்க அப்படின்னதும் உடனே வந்து மீனா வந்து அதை கவனிச்சுட்டு, எங்க ரெண்டாவது பிரசவமா, ரெண்டாவது பிரசவம்னா ரெண்டாவது குழந்தை தானே, அப்போ முதல்லயே ஒரு குழந்தை இருக்குமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து மீனா வந்து கேட்குறாங்க. ஏன் மீனா உனக்கு வந்து என்னாச்சு, என்ன இப்படியெல்லாம் வந்து நீ வந்து கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிட்டு, சரி உன் கூட பேசிட்டு இருந்தா எனக்கு சவாரிக்கு வந்து நேரம் ஆகுது, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனால் மீனா வந்து அப்போ ரெண்டாவது ப்ரெக்னென்சிக்காக இப்போ டெஸ்ட் எடுக்க வந்திருக்குன்னு சொல்லி சொன்னா அப்போ மொதல் குழந்தை கண்டிப்பா இருக்கும்ல இருக்கும்லன்னு சொல்லிட்டு அதையே யோசிச்சுட்டு போறாங்க. முத்துட்ட வர கேட்குறாங்க, அப்போ மொதல் குழந்தைக்கும் இப்போக்கும் எவ்வளோங்க வித்தியாசம் இருக்கும், எப்போங்க மொதல் குழந்தை பிறந்திருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஏய் கஸ்டமர்கிட்ட போய் அதெல்லாம் நான் வந்து கேட்க முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் முத்து வந்து சொல்லிட்டு தான் போறாரு. மேலே வந்து எதையோ யோசிச்சுட்டே அவங்க வந்து வராங்க. விஜயா வந்து பார்த்துட்டு திட்டுறாங்க, மீனா என்னதான் பண்ற, எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை நீங்க வெளியே போயிட்டு எப்ப வந்தீங்க அப்படின்றாங்க. என்னது நான் வெளியே போயிட்டு வந்தேனா, நீ தான் பூ கொடுக்குறன்ற பேர்ல ஊரை சுத்திட்டு வர, போ முதல்ல வந்து டீயை போட்டு இந்த ஃபேனை போடு அப்படின்னது உடனே ரிமோட் எடுத்து டிவியை போடுறாங்க. டிவியை போட்டால் அங்கே வந்து ஒரு பிரசவ சீன் வந்து ஓடிட்டு இருக்கு. அதை அப்படியே போய் உத்து பார்க்குறாங்க மீனா. உடனே வந்து விஜயா வந்து திட்டுறாங்க, ஏய் மீனா என்ன பண்ற நீ, டீ போட்டு வர சொன்னா டிவியை போட்டிருக்க அப்படின்னாதான், அத்தை நீங்க தானே அத்தை டிவி போட சொன்னீங்க அப்படின்றாங்க. ஏன்னா மீனா வந்து ஒரு நிலையிலேயே இல்லை.
வர வர உன்னோட யோசனை சிந்தனைலாம் எங்கே இருக்குன்னே தெரியல, இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல பாரு வீட்டிலெல்லாம் போட்டது போட்டபடி அப்படியே இருக்கு, போய் அந்த வேலையெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. மீனா வந்து அப்படியே கிச்சனுக்கு போனதுக்கு அப்புறமும் அதே யோசனையாகவே இருந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜும் பயங்கர ஹாப்பியாக வராங்க கையில் ஸ்வீட் பாக்ஸோட. அவங்க வந்து வர்றதை பார்த்தது ஒரு நிமிஷம் நிஜமாவே ரோகிணி தான் செகண்டாக கன்சீவ் ஆயிட்டாங்க போல இருக்குன்னு தான் நம்மளுக்கே ஒரு நிமிஷம் தோணுது. ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு, இன்னைக்கு வந்து நம்ம கொண்டாட வேண்டிய நாள், ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் விஜயாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு மனோஜ். அப்படியா அப்படின்னா ரோகிணி ஏதாவது விசேஷமாமா அப்படின்னதும் ஐயோ ஆண்டி நீங்கள் வந்து உடனே வேற ஏதோ கற்பனை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சொல்றாரு. அம்மா இன்னைக்கு ஒரே நாளில் வந்து நான் 15 டிவி வித்திருக்கேன் ஒரு பாம்பே கம்பெனிக்கு அப்படின்னதும் என்னடா மறுபடியும் வந்து எங்கேயாவது போய் விற்க தெரியாம விற்று மறுபடியும் நஷ்டப்பட்டுறாதடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ இல்லை ஆண்டி அதெல்லாம் நாங்கள் வந்து நல்லா விசாரிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் கடை ஆரம்பிச்சு இத்தனை நாள்ல இப்போதான் ஒரு ஃபர்ஸ்ட் சேல்ஸ் இவ்வளோ பெரிய சேல்ஸ் வந்து நடந்திருக்கு, இதே மாதிரி வந்து எனக்கு ஆர்டர் கிடைச்சிட்டே இருந்ததுன்னா கூடிய சீக்கிரம் நான் வந்து பெரிய ஆளாக வந்துடுவேன், அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்க தான் நாங்கள் ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் உன்னை விஜயா வந்து சொல்றாங்க, நான் கூட என்னவோன்னு சொல்லிட்டு நினைச்சேன், நீ என்னன்னா இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க, எனக்கு இதுல ஒன்றும் அப்படியே பெருசாலாம் இவ்வளோ நீங்க சந்தோஷப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்றாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா முத்து வந்து அந்த ஒரு டெலிவரி கேஸ்க்காக போறாரு இல்லையா, அங்க வந்து குழந்தைய வந்து முத்து கையில கொடுக்குறாங்க போல. அதை வந்து முத்து பூரிச்சு போய் சொல்லிட்டு இருக்காரு, அந்த குழந்தைய அப்படியே கையில வாங்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணியோட முகத்தை பார்க்கணுமே, மீனா வந்து அப்படியே ரோகிணியவே வந்து பார்க்கறாங்க. விஜயா வந்து சொல்றாங்க, இந்த சந்தோஷத்தெல்லாம் நினைச்சு நம்ம என்ன பண்ண முடியும், ஆனா நம்ம வீட்டுல வந்து ஒரு குழந்தை சத்தம் இன்னும் கேட்காம இருக்கே அப்படின்ட்டு விஜயா வந்து கோவமா சொல்றாங்க. இதோட இந்த வாரத்துக்கான சிறகடிக்க ஆசை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வர்ற ப்ரமோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரமோவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ரோகிணி பற்றின ஒரு விஷயம் வந்து மீனாக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரோகிணிக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயம். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து சொன்ன மாதிரி யாருமே தப்பான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க இல்லையா, அதனால வந்து ரோகிணியோட ரிப்போர்ட் வந்து உண்மையான ரிப்போர்ட் தான். இப்போ இந்த விஷயத்தை வந்து மீனா எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, முத்தூட்டை வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2. இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக எப்படா இந்த தங்கமயிலுக்கு ஒரு ஆப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. நேற்று வந்து குட் மார்னிங் மெசேஜோட அவங்களுக்கே தெரியாமல் ஒரு 27 ஃபோட்டோவை வந்து அனுப்பியிருக்காங்க தங்கமயில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணனும் மயிலும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் எல்லாம் தெரியாமல் ஷேர் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அந்த ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு கோமதி வந்து பீம் பீம் பீப்பின்னு சத்தம் வரும்போது ராஜியும் மீனாவும் ஃபோட்டோவை பார்க்குறோன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் வேண்டாம், அவளுக்கு என்ன ஃபோட்டோவாக அனுப்பிட்டு இருப்பா, நம்மளுக்கு என்ன இங்கே வேலை இல்லையா என்ன, நம்ம கிச்சனில் இருக்கிற வேலையை பார்த்துட்டு அப்புறம் பொறுமையாக அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பழனி, செந்தில், கதிர் இவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோவை பார்த்துடுறாங்க ஹாலில் உட்காந்துட்டு. இது என்னது இது இவ்வளோ ஸ்லோவாக சுற்றுது அப்படின்னது, பின்ன அவ்வளோ ஃபோட்டோ வந்தால் மெல்ல தான் வந்து அது எல்லாமே லோட் ஆகுன்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்தா ஏன் என்னடா இங்கே நடக்குது, என்னடா இந்த சரவணன் இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணு எந்தெந்த ஃபோட்டோவை தான் ஷேர் பண்ணணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் இதையெல்லாம் ஷேர் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து எப்படியாவது சரவணனுக்கு கால் பண்ணி இதெல்லாம் டெலீட் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா வந்து வாக்கிங் போயிட்டு வந்துடுறாரு பாண்டியன். இவங்க எவ்வளவோ தூரம் வந்து மொபைலில் ஃபோட்டோவை வந்து பார்க்க விடாமல் பண்ணுறதுக்கு வேணாம்ப்பா அப்புறமா பாருங்க, வேற வேலையெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும் போது என் மருமக ஆசையாக ஃபோட்டோ அனுப்பியிருப்பா, நான் எப்படி பார்க்காம இருப்பேன் அப்படின்ட்டு அவர் ஓப்பன் பண்ணி பார்த்துடுறாரு. அப்படியே சங்கடமாக போயிடுது பாண்டியனுக்கு. எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே பழனி வந்து சொல்றாரு, மாமா இதுக்கு தான் மாமா நாங்கள் வேணான்னு சொல்லி சொன்னோம், நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னதும் உடனே செந்திலும் கதிரும் வந்து சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ வந்து என்னென்ன பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து வெளியில சுற்றி பார்க்க போகிறது கிளம்பிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து என்னடா நீங்களாம் ஃபோட்டோ அனுப்புனா ஒரு ரிப்ளை கூட அனுப்ப மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புனா பார்த்தீங்களா அப்படின்னதும் அவங்க குட் மார்னிங் மெசேஜ் மட்டும் அனுப்பலன்னா கூட இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் வேறு அனுப்பியிருக்காங்க அப்படின்னதும் நிறைய ஃபோட்டோஸா இல்லையே மயில் வந்து ஒரு ஃபோட்டோ தானே ஷேர் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை 27 ஃபோட்டோ வந்திருக்கு அப்படின்னதும் 27 ஃபோட்டோவா என்னடா சொல்கிற அப்படின்னதும் ஃபோட்டோ அனுப்புனது கூட பெரிய விஷயம் இல்லை, முதல்ல முடிஞ்ச அந்த ஃபோட்டோவெல்லாம் வந்து டெலீட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னதும் பதறி போய் மயில்கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஃபோட்டோ நீ அனுப்புன அப்படின்றாங்க. இல்லை மாமா நான் ஒரு ஃபோட்டோ தான் அனுப்புனேன்னாங்க. உடனே வந்து இல்லை 27 ஃபோட்டோ போயிருக்கான் என்னன்னு பாரு அப்படின்னதும் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஷாக் ஆயிடுறாங்க அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து. அதுக்குள்ளார அரசி வந்து கிச்சனில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டிடுறாங்க. கோமதியும் வந்து திட்டிட்டு இருக்காங்க, ஏன் இவளுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை, என்ன இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணி வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கோமதி வேற திட்டிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களுக்கு சான்ஸ், இருங்க நாங்கள் போய் மாமாட்ட கொஞ்சம் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் ராஜியும் போறாங்க நம்மளோட பாண்டியனை வந்து கலாய்க்கிறதுக்காக. அதுக்குள்ளார இவங்க போட்டோவை டெலீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மயில் வந்து டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுக்கறதுக்கு பதிலாக டெலீட் ஃபார் மீ கொடுத்துட்றாங்க. அப்போ அந்த போட்டோவையும் டெலீட் பண்ண முடியாமல் போயிடுது. உடனே சரவணன் வந்து என்ன மயில் அப்படின்னது, இல்லை மாமா எனக்கு இதை பார்த்ததும் பதட்டமாயிடுச்சு மாமா, ஐயோ எனக்கே தெரியாம எப்படி போச்சு தெரியல மாமா மாமா மாமான்னு ஒரு 1000 மாமா போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்னோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்கு போ அப்படின்னதும் ஃபோனை கீழே போட்டுடுறாங்க. அந்த ஆப்ஷனும் போயிடுது. இப்போ என்ன மாமா பண்ணுறது அப்படின்னதும் என்ன மயில இந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுட்ட நீ, இதுக்கு தான் நான் சொன்னேன் எந்த ஃபோட்டோவுமே ஷேர் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு, நீ கேட்டியா இந்த குரூப்பில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னதும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் இருக்காங்க, எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னதும் ஐயோ அப்போ அரசி சுடரெல்லாம் பார்த்துருப்பாங்களேன்ற மாதிரி சரவணனுக்கு ஒரே சங்கடமாக போயிடுது. இங்கே வந்து பாண்டியனை ஓட்டுறதுக்காகவே வந்து வராங்க நம்மளோட மீனாவும் ராஜியும். என்ன மாமா காலையில் வந்தது காஃபி குடிக்கிறீங்களா, அப்புறம் நீங்கள் எதுவும் ஃபோட்டோலாம் பார்க்கலையா, எப்பயும் மயிலுக்கு அனுப்புகிற ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களே அப்படின்னதும் உடனே பழனி சொல்கிறாரு, அட நீ வேறமா அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு தான் ஷாக் ஆகி மாமா உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்றாரு. என்ன மாமா இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. நாங்களும் தான் சென்னை போனோம். நாங்கள் போன இடம் தெரியல, வந்த இடம் தெரியல, அதுக்கே நீங்கள் வந்து திட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீ கூட தான் பீச்சுக்கு போயிட்டு ஃபோட்டோ அனுப்புன அப்படின்னதும், மாமா நான் ரெண்டே ரெண்டு ஃபோட்டோ தான் அனுப்புனேன், அதுவும் குரூப்பில் அனுப்பல, தனியாக தான் அனுப்புனேன். அதுக்கே வீட்டில் என்ன பிரச்சனை என்ன திட்டு, ஆனால் இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதுதான் மாமா என்ன சொல்கிறது அப்படின்ற மாதிரி மீனா வந்து நல்லா குத்தி காட்டுறாங்க. இதுதான் அவங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளார வந்து கதிரும் செந்திலும் வந்துடுறாங்க. இந்த மாதிரி சரவணன்ட்ட தான் பேசிட்டு வந்தோம், ஃபோட்டோவெல்லாம் டெலீட் பண்ண சொல்லி சொல்லிட்டோம், அது அவங்களுக்கே தெரியாமல் வந்துருச்சாமா அப்படின்னது உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதான் அந்த பிள்ளை வேணும்னே இந்த மாதிரிலாம் அனுப்பாது, ஏதோ தெரியாமல் அனுப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா எனக்கு வேலை இருக்கு, நான் போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், வாக்கிங் போகிறேன்ட்டு வளர்றாரு பாண்டியன் நல்லா. உடனே வந்து அப்புறம் ஒரு வழியாக உள்ளே போயிடுறாரு. ஏப்பா என்னப்பா இப்படி வச்சு செய்றீங்க மாமாவை அப்படின்னதும், அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து நாங்கள் விடுவோமா, நல்லா தொக்கா மாட்டிருக்காரு, அப்புறம் வச்சு செய்ய வேண்டாமா அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட வந்து இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. அங்கே சரவணனுக்கு வந்து ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுது. ஸோ அடுத்த வாரம் என்னதான் நடக்குது, இனிமேவாவது மயில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.